முதல் மாணவர் பேர் இளங்கோன்னு பேரு. என்னை விட 3 மடங்கு வெயிட்டா இருப்பாரு. என்னை எத்தச்சோட்டு இருக்கிற என்னுடைய எடை 3 எடை கூட்டினா எப்படி இருக்கும்? அத்தாச்சோடு. ஆனா நாங்க ரெண்டு பேரும் தான் முதல் முதல் கத்துக்கிட்டோம். அவருடைய எடை 63 48, என்னது வந்து 78 58.
ம்.
நான் அவருடைய வாழ்க்கை வரலாறு என்கிட்ட இருக்குது.
ம். ம்.
ஆனா இப்ப ஒரு யானை பூசணிக்காய் மாதிரி இருப்பாரு, குண்டு பூசணிக்காய் மாதிரி இருப்பாரு. விநாயகரை விட விநாயகர்லாம் தோத்து போகணும் அத்தாச்சோடு தொந்தி. அப்புறம் சொன்ன எது எப்படியே போயிட்டு என்ன ஆகும், இனிமே வந்துதான் ஆகணும்ட்டாரு.
ம்.
இப்ப கோடிக்கணக்கில் செல்வமா என்ன பண்றதுன்னு. அதனால என்னுடைய முதல் மாணவரே வந்து திருமணமாகாதவர் தான். அவங்க அப்பா தான் எனக்கு நண்பர். எனக்கு அவங்க அப்பா நானும் சண்டை போடுவேன் தமிழ்ல. அந்த அப்படி தமிழ்ல சண்டை போட்டு நண்பர் ஆயிட்டாரு.
ம். ம்.
அப்புறம் பார்த்தா அவங்க பையன் அப்ப பள்ளிக்கூடம் போயிட்டு இருந்தான். எனக்கு 10 வயசு என்னமோ பேசிக்கிட்டு இருந்தோம்.
அனல்வாதம் புனல்வாதமா?
அப்புறம் அவர் பையன் இளங்கோவன்னு பேரு. ஆஹ் தமிழ் பற்றாளர், தமிழை தான் பேசணும் பாரு. பையனுக்கு, பெரிய பையனுக்கு வந்து இளங்கோன்னு பேர் வச்சாரு. சிலப்பதிகாரத்தை அடிப்படை இளங்கோன்னு பேர் வச்சாரு. சின்ன பையனுக்கு கண்ணன்னு பேர் வச்சாரு. ரெண்டு பையன் அவருக்கு. ரெண்டு பேரும் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கணும்னு வச்சுக்கோங்க, ஆரோக்கியம் இல்லையே.
ம்.
அதனால ஆனா நாங்க ரெண்டு பேரும் தான் கத்துக்கிட்டோம். இவர் திருமணம் ஆகல, திருமணம் வேண்டாம் பாப்பா, திருமணம் பண்ற முட்டாள்னு முத்திர குத்திட்டார். நீ அவர்கிட்ட கேட்டுக்கு திருமணம் பண்றது முட்டாள் தானே அவர் சொல்லுவாரு. நான் வேணா போன் நம்பர் தர பேசுங்க.
இல்லைங்க, எந்த வாழ்க்கையா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் கஷ்டம் கஷ்டம் தான். கல்யாணம் பண்றவங்களும் சரி, கல்யாணம் பண்ணாதவங்க எதுவா இருந்தாலும் எந்த உணர்வு நிலையில இருந்து நம்ம வாழ்றோன்ற பொறுத்து தான் இருக்கு.
ஆஹ் இது இது
இது சிறந்தது அது சிறந்தது
இப்ப ஏன்னா இன்பமா, நான் இன்பமா இருக்கிறேன். இப்ப நான் வந்து இன்பமா இருக்காரு புரிஞ்சுக்கிட்டேன். நான் புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன்.
செல்ஃப் டிக்ளேர் தான், அவ்வளவுதான்.
நான் டிக்ளேர் பண்ணிட்டு இப்ப என் பொண்ணு என் கூட தான் இருக்குதுங்க. என் பொண்ணு என்னோட தான் இருக்கு. நான் பாட்டுக்கு சும்மா சுத்திட்டு இருக்கிறேன். அது ஒருவேளை உணவு தான் இருக்குது. இப்ப இங்க வந்ததுல இருந்து எங்கேயும் போறதும் இல்லை. கடைக்கு போறது இல்லை, ஹோட்டலுக்கு போறது, பணம் நிறைய. ஏன்னா எப்படி 2000 3000 வந்து யாராவது புத்தகம் வாங்கிட்டு எல்லா பணம் அக்கௌண்ட் அங்கெல்லாம் திருப்பி விடுறேன். எனக்கு பணமே வர்றதில்லை, எல்லாம் அங்க திருப்பி விடுறேன். வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
ம். ம்.
அது என்ன எப்படி செலவு பண்ணது? ஆடம்பரம் செலவு பண்ண முடியாது.
ம்.
நோய் வந்துட்டு கேட்பேன். நோய் வந்துட்டுன்னு வச்சுக்க, அடுத்த நாள் அடுத்தபடி சொல்லல போட்டு ஆட்டி விட்டுருவேன். அடிக்கிறதா இல்ல, சொல்லல பிடிச்சிடுறது.
ம். ம்.
தொடரதே இல்லை, கிட்டே போக மாட்டேன். பொண்ணு கிட்டே போடா. என் பெரிய பொண்ணையும் தொட்டதில்லை, சின்ன பொண்ணையும் தொட்டதில்லை. அசந்தர்ப்பம் மேல கைப்பட்டப்பட்டதுதான். அசந்தர்ப்பமா
ம்ஹ்ம்.
நம்ப முடியுதா உங்களால?
<laughs>
கை பிடிக்கிறதோ தொடுறதோ, நல்லா இருக்கிறியா கேளு.
ம்.
நம்பிதான் ஆகணும்,
ஆ? என்னது
நம்பிதானே ஆகணும். நாங்கெல்லாம் பாக்குறோம்ல.
தொடர்றதோ தொடர்றதோ கை பிடிக்கிறதோ எதுவுமே கிடையாது. கை பிடிச்சிக்கிட்டேங்கிறதே கிடையாது. கை பிடிச்சா வாடா போ, நல்லா இருக்கேன்னு கேட்கவே மாட்டேன். என்னது
அதான் அறிவு கொடுத்தாச்சுல்ல.
நல்லா இருக்கிறே, எப்படி இருக்கிற, அது எந்த இப்ப கல்லூரி போனியா, பாஸ் மார்க் வாங்கினியா, அதெல்லாம் எதுவும் கேட்க மாட்டேன்.
வேற
ஏன்னா அதுல எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆரோக்கிய வாழ்வு தான் முதல்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
போட்டு வாங்குவாங்க வாங்கிடுவாங்க. காலையில அப்படித்தான் பேசிட்டு போறப்ப சொல்லிட்டு போனாப்புல, என் பொண்ணை நான் தொட்டதே இல்லை அப்படின்னு சொன்னேன். ஒரு ஒரு வெள்ளைக்காரிகிட்ட, இத்தாலிக்காரிகிட்ட நான் வந்து என் பொண்ணை தொட்டதில்லை அப்படின்னு. அப்படின்னு இது வரைக்கும் நான் தொட்டதில்லை அப்படின்னு. புரியல அப்படின்னா, நான் தொட்டு பேசுறதுன்னு அடிக்கிறதுன்னு அர்த்தம், தொட்டு பேசுறதுன்னு அடிக்கிறது. அப்படி அடிச்சதே என் குழந்தையில கிடையாது. இப்படின்னா என் பொண்ணு குறுக்கால கொஞ்சம் தப்பு. எங்க அப்பா தொடவெல்லாம் மாட்டாருங்க, வார்த்தையில சுட்டு எடுப்பாரு பாரு. தொடவெல்லாம் மாட்டாருங்க, வார்த்தையில சுட்டு எடுத்துருவாருங்க அப்படிங்குது.
<laughs>
அது பேசாம ரெண்டு அடி போட்டுடலாங்க அப்படிங்குது.
<laughs>
என்னது?
அதுக்கு ஒரு குறள் சொன்னேன், அது போட்டு பேசிட்டே வந்தது. அதாவதுங்க, சொன்னா எல்லாரும் கேட்கணுங்க, சொன்னா நல்லது சொன்னா கேட்கணுங்க, சொல்லி கேட்கலன்னா மிதிக்கணுங்கன்னு வள்ளுவரே சொல்றாரு அப்படின்னு. சொன்னா கேட்கணும், இல்லைன்னா அவனை போட்டு மிதிக்கணுங்கிறார் வள்ளுவர். ஒருத்தர் சொல்றாரு, சொல்லி அவன் கேட்கலையா அவனை அது மீதிதாங்கிறாரு. அதுக்கு ஒரு பொருள் சொல்றாரு, சொன்னா கேட்டா நல்லவன், சொன்னா கேட்டவன் நல்லவன், கொன்னு மிதிக்கிறன் பாருங்க அவன் தான் கயவன்கிறாரு. கொன்னு மிதிச்சு கேட்கற மாதிரி அவனை கயவன்னு வச்சுக்கோ. சொன்னா கேட்டா நல்லவன், சொல்லி மிதிக்கிறான் பாருங்க, நல்ல மிதி மிதி மிதிச்சுட்டு கேட்கறான் பாருங்க, அடிபட்டதான் புத்தி வரும் பாரு. அடிச்சா சொல்ற மாதிரி மறக்கல, ஒரு ரெண்டு அடி போட்டா தானே சொன்னா கேட்பான். சில பேர் சொல்லாமையே புரிஞ்சுக்குவான், சில பேர் ரெண்டு அடி போட்டா தான். வாத்தியார் அப்படித்தானே பண்றாரு, நல்லா போயிருக்கிற மாதிரி முன்னாடி உட்கார வச்சுக்கிறது.
ம்.
இந்த குறும்புடமும் பட்டே கலப்பு, அப்பதான் அவன் 40 மார்க் வாங்குவான். அந்த மாதிரி தான் வள்ளுவர் சொல்றாரு, சொல்ல பயன்படுவோர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் அப்படின்னு. கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ், கீழ் நடந்த மாதிரி தான் கீழ் மக்கள் அர்த்தம். கீழ் மக்களை மிதிக்கணுங்கிறாருங்க.
ம். ம்.
எப்படி அது கரும்பு மாதிரியாம எப்படி கரும்பு எப்படிங்க?
ரொம்ப
கரும்பு என்ன பண்ணுவீங்க? என்ன வார்த்தை போடுற, கரும்பு மாதிரி நசுக்கிடாங்கிறாரு. எப்படி இனிமே தேட ஆரம்பிச்சுட்டாரு.
<laughs>
நான் சொல்லல, சொல்ல பயன்படுவர், சொல்ல பயன்படுவர் சான்று, சொல்ல பயன்படுவர் சான்றோர்,
என்ன குறளு? சொல்ல இல்ல இல்ல என்ன சொல்லுங்க. சொல்ல பயன். ஓகே. சொல்ல பயன்படுவோர். ஓகே.
சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ்.
Okay, okay.
கயமை, அது பேர் திருடன் அர்த்தம், திருட்டு பயல்னு அர்த்தம். கயமைன்னு அர்த்தம், கயமை அதிகாரத்துல வருது. அப்ப கயமை, கயவர்களை எப்படி திருத்தணும், கயவர்களை எப்படின்னா மிதிக்கணுங்கிறாரு.
<chuckles>
எப்படின்னா கரும்பு மாதிரி நசுக்கணுங்கிறாரு. சரி, அப்படின்னா கரும்பு நசுக்கிற என்ன கிடைக்கும்? கரும்பு நசுக்கிற என்ன கிடைக்கும்?
நியூஸ்.
கரும்பு ஜூஸ் தான் கிடைக்கும்.
அந்த ஜூஸ் என்ன பயன்படுத்தலாம்? பயன்பாட்டுக்கு பயன்படுத்தலாம் இல்லையா?
ஆமா.
அந்த அர்த்தத்துல அவர் சொல்றாரு. அவர் சாகடிக்க சொல்ல, அவனை புழிஞ்சு நன்மையா மாத்துங்கிறாரு.
ம். பட் ஆனா அது உள்ள கரும்பு தானே இருக்கு.
ஆகையினால அவனை கொண்டுகின்னு போடாத.
ஆனா இவனுக்குள்ள புழிஞ்சா கரும்பா வரப்போகுது. <chuckles> உள்ள
அது ஆதாரம் சொல்ற, அவனை மிதி மிதி மிதிச்சின்னா பயன்பாட்டுக்கு வருவாருங்கிறார். மிதி மிதி மிதிச்சின்னா பயன்பாட்டுக்கு வருவாரு. அது யாரு? என்ன கயவர்களுக்கு தானே அது, கயவர்களுக்கு தானே, நல்லவனுக்கு கிடையாது.
ம்.
அப்ப கற்பூரம் கரித்துண்டு வாழ மாட்டேன்னு சொல்லுவாங்களே, கற்பூரம் கரித்துண்டு வாழமட்டை, கற்பூரம் கரித்துண்டு வாழைமட்டை.
குப்புன்னு பத்திக்கும். கறி துண்ணும் பத்திக்கும். வாழை மட்டும் பத்தவே பத்தாது.
பத்தவே பத்த கரித்துண்டுனா ஊதுனா பத்திக்கும், கற்பூரம் பத்த வச்ச தொட்டா பத்திக்கும், கற்பூரம் தொட்டா பத்திக்கும்.
ம். பட்டப்போ.
சிலர் இக்னிஷன் கட்டாம பத்திக்கும். அதெல்லாம் வந்து ஹைட்ரஜன் ஹெவி ஃபியூல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ட்ரிகர் பண்ணாம பத்திக்கும்,
ம்.
காட்டவே கிடையாது. ட்ரிகர் பண்ணாவே எங்கேயோ அடிச்சோம்னா அங்க அடிக்கும். ஆனா 10 கிலோமீட்டருக்கு அப்பால கேஸ் ஃபயர் அடிச்சுன்னு இங்க ட்ரிகர் பண்ண டக்குன்னு அங்க அடிக்கும், எலக்ட்ரான் அங்க ஷாக் ஆகும். இந்த மாதிரிலாம் இருக்கு. என்னமோ இருந்துட்டு போகுது, வள்ளுவர் சொல்றாருன்னு சொல்லிட்டேன். அதே நேரத்துல கடுமையா அதாவது எச்சரிக்கை, கையை ஓங்க சொல்றாரு, ஓங்கி அடிக்க போக சொல்றாரு. மேல கையில அடிச்சிடாதேம்பாரு. ஓங்கி கையை ஓங்கிட்டு போ, கையை ஓங்கிட்டு போய் அடிச்சிடாதேங்கிற, அடிச்சிடாதேன்னு வள்ளுவர் சொல்றாரு.
ஏன்னா அவங்ககிட்ட இருந்து நல்லது நடக்கணும், அவங்ககிட்ட இருந்து நல்லது நடக்க வேண்டும், நல்லது நடக்கணும். சும்மா மிரட்டுன்ட்டாரு. என்னது? கடிதோச்சி மெல்ல எரிக, கடிது ஓச்சி, கடிது ஓச்சி மெல்ல ஓய்ன்னு போயிட்டு அப்படியே தடவி கொடுத்துருவாங்க. அந்த மிரட்டலே அவன் பயந்து கொண்டு அப்படி மிரட்டணும், மிரட்டிட்டு போய் கடைசி கண்ணு அப்படி உடனே எதுக்கு தெரியுமா? நெடிது ஆக்கம் நீங்காமே வேண்டுபவன்காரு. நெடிது ஆக்கம், அவங்ககிட்ட இருந்து நெடிது ஆக்கம் வேணுமாப்பா அவர்கிட்ட, நீங்காமே வேண்டுபவர். அதனால வந்து அவ அடிச்சு கிடிச்சு போட்டுறாத, மிரட்டு அடிச்சிடாதேங்கிறாரு. திருடர்களுக்கு வந்து புடிஞ்சா தான் வருங்கிறார். திருடர்களுக்கு வந்து எப்படின்னா, திருடர்களை புடிந்தால் தான் வரும். சில பேரு சில நேரத்துல அவரு நல்லவனா இருப்பா, ஒரு சோம்பேறியா இருப்பான், அவனுக்கு கொஞ்சம் எல்லாம் மிரட்டி விட்டு கொஞ்சம் பண்ணுங்கன்ட்டாரு. சரியா? நீங்க தான் சொல்லணும். அப்புறம் படிச்சோம். எப்படி ரஷ்யாக்காரனுக்கு ஒன்று கொடுத்தாச்சு. அவங்கள்ட்ட தான் ஸ்பேஸை பத்தி பேசினேன். அப்புறம் ஸ்பேஸ் அப்பதான் கூகுளில் பார்த்தேன்.
ம், ம்.
கூகுளில் பார்த்து யார் டாப் சயின்டிஸ்ட் ஏற்கனவே படிச்சு வச்சிருந்தேன். டாப் சயின்டிஸ்ட் பேரை சொல்லணும் இல்லையா? அந்த சயின்டிஸ்ட் டேட் பார்த்து 1854, 1804 your country space scientist, his name is பேர் Konstantin Tsiolkovsky. He gave given the good idea for space travel and space engine designer. I like very much. He's one of the my master அப்படின்னா. Oh, he's one master, yes, he's one my master அப்படியே அடிச்சு விட்டேன் நான். அவனுக்கு அப்புறம் அவன் நாட்டை பத்தி பெருமை பேசணும் இல்ல. Oh, I believe your concept, I believe your space concept அப்படின்னா. ஓ, இந்த ஸ்பேஸ் கான்செப்ட் உங்களுக்கு பிடிக்குதா? எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா. அதுக்கு தாயா வந்திருக்கேன் நான். அந்த ஸ்பேஸ் கான்செப்ட் பிடிக்குமா? நான் சொல்றேன், இந்த மாதிரி 29ஆம் பாடத்தை படிச்சுக்கோ, அதில் வந்து ஸ்பேஸ் கான்செப்ட் இருக்குது, இது வந்து குவாண்டம் தமிழ் அப்படின்னு சொன்னேன். இது குவாண்டம், நீ படிக்கிறது கிளாசிக்கல் தமிழ், நான் சொல்றது குவாண்டம் தமிழ் சொன்னேன்.
ம்.
நீ கிளாசிக்கல் தமிழ் படிக்கிற, அது ஒரு கட்டத்துக்கு மேலே வேலை செய்யாது. நான் வந்து குவாண்டம் தமிழ் சொல்றேன். I have a quantum Tamil கிளப்னு சும்மா அடிச்சு விட்டேன். எங்கிட்ட வந்து குவாண்டம் தமிழ் கிளப்னு எங்கள் ஊரில் ஒன்று வச்சிருக்கிறேன், சும்மா அடிச்சு விட்டேன். எங்கள் ஊரில் குவாண்டம், இப்போ நீங்கள் வந்து கிளாசிக்கல் தமிழ்னு சொல்றீங்க, அது என்ன கிளாசிக்கல் தமிழ் அப்படின்னா பழைய தமிழ் அர்த்தம். நான் குவாண்டம் தமிழ் அர்த்தம் புதிய தமிழ் அர்த்தம்.
ம். ம்.
நீ கிளாசிக்கல் தமிழ் படிக்கிற, எவன வெள்ளைக்காரன் கிளாசிக்கல் தமிழ் எழுதி வச்சிருக்கிற. நான் என்ன சொல்றேன், எங்க ஊருக்காரன் அந்த பழைய தமிழ்னு சொல்லுவேன்.
ம். ம்.
உன்னோட பாஷை சொன்னா குவாண்டம் தமிழ். நீ கிளாசிக்கல் தமிழ் இருந்தீங்கன்னா உருப்பட மாட்டேன்.
ம்.
நாங்க நுண் தமிழ் வச்சிருக்கோம். What is நுண் தமிழ்? That means quantum. நான் ஓ, அதுக்கு தான் நுண்பொருள் அப்படின்னு.
ம். ம்.
அதுக்கு தான் நுண்பொருள்.
ம்.
அவனுக்கு பேசுறது அவனுக்கு புரியுது. ஆனா தமிழ் தாய்மொழியிலாத தடுமாறுறான் அவன். ஆனா மொத்தத்துல இங்க அஞ்சு எல்லாத்துக்கும் கிளி கிளப்பி விட்டேன் எல்லாத்துக்கும். 5 நாளா சாப்பிடல, அவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
5 நாளா சாப்பிடலடா அப்படிங்கிற. என்னடா சாப்பிடுறது, நான் தான் வளர்ந்த ஆளாச்சு இல்லை அப்படின்னு.
ம்.
நான் தான் வளர்ந்த கழுதா, எனக்கு 65 வயசு ஆச்சு, இந்த கழுதைக்கு எதுக்காக உணவுன்னு நான் கேட்டேன். எல்லாரும் மண்டை பிச்சுக்கிறானுங்க.
ம்.
கழுதைங்கிறான், தண்ணியிலே கழுதின்னு சொல்றான், இந்த கழுதைக்கு எதுக்கடா உணவுங்கிறான். இது திங்குவானா மாட்டானா?
ம்.
திம்பையா? எனக்கு ஒரு கேட்டாரு, அந்த புலவர் கேட்டாரு, யாரு ஜெர்மனிக்காரர், எப்ப திம்பின்னு கேட்டார். வாரத்துக்கு ஒருக்கா சாப்பிடுவேன் அப்படின்னு.
வாரத்துக்கு ஒருக்கா தான் சாப்பிடுவியா? ஆமா, அப்படித்தான் நீதி வெண்பா சொல்லுது அப்படின்னு. நீதி வெண்பாவா?
ம்.
ஆமா, ஒருவேளை இன்பான் யோகி போட்டாட்டி நீ தமிழ் படிக்க வந்துட்டீல, அப்புறம் தமிழ்ல அடி சாட்டை போடு. நீ தமிழை படிக்க வந்துட்டீங்கன்னா சாட்டை வாரி தமிழை எடுத்துக்கலாம். நமக்கு பாயிண்ட் எடுத்து வச்சுக்கணும்.
ம்.
அவன் 100 பக்கம் படிச்சுட்டு வருவான், நம்ம ரெண்டே வரி படிச்சுட்டு போட்டு சாத்தணும். எத்தனை வரி படிச்சுக்கணும்?
அது அது என்ன சொன்னீங்க? என்ன வெண்பா? நூல் வெண்பாவா?
நீதி நூல், நீதி நூல், நீதி வெண்பா, நீதி வெண்பா, நீதி வெண்பா.
நீதி நூல்ல.
நேரமாச்சு. இது அமெரிக்க தமிழ் நேரம் வினயம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு காலையில் வேலைக்கு போகணும். அதனால சரி, இப்போ நேற்று என்ன பார்த்தோம் உங்களுக்கு?
இங்க பயங்கர சின்ன ஐயா 50 சென்டிமீட்டர் 60 சென்டிமீட்டர்ன்னு விட்டா இப்ப நாங்க கழுத்துக்கிட்ட நிப்போம் இறங்கினா. சின்ன இங்க
அப்பா -60, -50க்கு போயிடுச்சுங்களா? -50க்கு போயிடுச்சு இல்லையா?
இல்ல சினோ கொட்டி சென்டிமீட்டர் இங்க உயரத்துக்கு கொட்டி இருக்கு.
அப்பா, அப்போ டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட -30, -40க்கு போயிருமா?
பேக்யார்ட்
டெம்பரேச்சர் என்ன? Room temperature?
டெம்பரேச்சரும் அப்படித்தான் இருக்குது.
ம்
சின்ன காரெல்லாம் ட்ரை பண்ணல, எல்லாம் வழுக்கி கொண்டு ஆளு ஆளு முட்டி கொண்டு போயிடும். முட்டி அடிபட்டு பெரிய
ம். அப்போ நீங்கள் வேலைக்கும் போக முடியாது, ரொம்ப கஷ்டமாச்சே, வேலைக்கும் போக முடியாதுல்ல.
காலையில இப்ப இவர் போயிட்டார்.
ம்
அந்த ரோட்டு கொஞ்சம் வலிச்சு வலிச்சு விடுவினாம். ஆனாலும் ஸ்லோவா தான் போகணும் கார்.
ம். எல்லாம் வலிக்கிட்டு போய் அடிச்சு டேஷ் ஆயிரும், ஆக்சிடென்ட் ஆயிரும் இல்லையா, விபத்தாயிரும்.
பிரேக் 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 பிடிச்சா வழி அடிபட்டுரும் கார். அப்ப ஸ்லோலி அப்படியே போய் கொண்டிருக்கணும். கேப் விட்டு போகணும்.
ஆமா, மெல்ல போகணும் இல்லை, 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகணும். ரொம்ப ஹை ஸ்பீடில் போனால் மாட்டிக்குவோம்.
ஒரு ஒரு கார் அடிபட்டா பின்னால போய் 100 கார் அடிபடும்.
ஐயோ அம்மா.
ஒரு இடம் திருப்பையெல்லாம் பிரேக் பிடிக்க இயலாது.
அப்ப
பயங்கர கவனமா போகும்.
ம்.
நேற்று இன்றைக்கெல்லாம் நேற்று ஸ்கூல் க்ளோஸ் ஆயிட்டு ஸ்னோக்காக. இன்றைக்கு க்ளோஸ் ஸ்கூல் ஓப்பன், ஆனா பஸ் எல்லாம் கேன்சல்.
எல்லா பஸ்ஸும் கேன்சல்.
ஏ அப்ப நாங்க தான் கொண்டே விடணும் ஸ்கூலுக்கு.
ம். ஆபத்தின் காரணமாக ஏதோ ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னா பதில் சொல்ல முடியாதுல்ல. குழந்தைகள் வண்டி எதை கமுந்து போச்சுன்னா எத்தனை பேர் உயிர் போறது. நீ உங்க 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 பொறுப்புல கொண்டு விடணும், உங்க பொறுப்புல விடணும், உங்க பொறுப்புல கூட்டிட்டு வரணும் இல்லையா?
ஒண்ணும் அதுக்கு யா.
ரெண்டு வேலையாச்சு உங்களுக்கு, ரெண்டு வேலை. சரி,
ம்.
அப்படின்னா என்ன திருலோகச்சந்தர், இதுல என்ன சொல்லுங்க, ஏதாவது கேள்வி கேட்டு முடிச்சுக்கலாம். இந்த 5 நிமிஷம் தான் இருக்கு.
ஐயா, இந்த power house of the cell mitochondria சொல்றாங்க இல்லையா? நம்ம செல்.
மைட்டோகாண்ட்ரியா? ஆமா. ம் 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 ம்
இப்ப அந்த விரதம் இருக்கிறதுனால அதோட அதோட சக்தி கூடுது அப்படின்றாங்க.
ம். ஆமா, அது அதான் உண்மைதான்.
அது ஓகே.
அதை தான் ஆராய்ச்சி பண்ணாங்க. இது வந்து ஏற்கனவே பல ஆயிரம் ஆண்டு இருக்குது. அந்த அட்டமா சித்துக்கு ஆரோக்கியம் வேணும், அட்டமா சித்துக்கு ஆரோக்கியம் வேணும். அப்ப அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துறது ஆரோக்கியம் வருதுங்கிறது அந்த அட்டமா சித்து, அதாவது உடம்பையே வசப்படுத்துறது, ஆரோக்கியத்துக்கு திருப்ப ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கிய வசியம் சொல்லணும்னா ஃபாஸ்டிங் தான் அது. ஃபாஸ்டிங்கே கிடையாது, சுத்தமையா அவன் ஃபாஸ்டிங்னு சொல்றான். சுத்தம்.
என்னது?
போன சண்டேல இருந்த ஐயா, இப்ப இந்த டே ஃப்ரைடே ஒன்றும் சாப்பிட இல்லை.
ம்.
தலை இட்டியண்டா சொல்லி வேலையில விட்டி விட்டியான்னு விட்டிக்குது.
அருமை.
நித்திர போய் படுக்கத்தான் சொல்லுது. மருந்து போடுவோம்டா, மருந்து போட்டு அமுக்க கூடாதுன்னு சொன்னீங்கல்ல,
ஆமா.
அதுக்காக மருந்தும் போட இல்ல.
சரி, சரியாயிரு.
5
குறைஞ்சிருக்கணுமே, ஏதாவது பிரச்சனை குறைஞ்சிருக்கணுமே ஏதாவது.
தலை இட்டி தான் நான் ஓவரா இருக்கும் ஒழிய மற்றபடி ஓகே. அப்புறம் நேற்று ஒரு கொஞ்ச நேரம் உடம்பெல்லாம் முளைஞ்சு இளைஞ்சு வயிறெல்லாம் முளைஞ்சு கொண்டு இருந்தது. அப்புறம் அது ஓகேயா வந்துட்டு தண்ணி மட்டும்தான் கொண்டு இருந்தேன் நான்.
ம்.
ஆனா நீங்க
நம்ம இது பரவாயில்ல. அப்ப நீங்க
இன்றைக்கு சண்டே, வார சண்டே பீட்ரூட் ஏதாவது சாப்பிடுவோம்னுட்டு இருக்கிறேன். நான் ஒரு கிழமை.
ஆமா, நீங்க என்ன பண்றீங்கன்னா இனிமா முதல்ல இனிமா கொடுத்துங்க. நீங்க இனிமா இதுலயே செய்யலாமே, வெறும் பாட்டில் இருந்தா போதும்.
இல்ல இல்ல, வாஷ்ரூம் ஓகே ஐயா.
ம் ம்.
கோஃபி குடிக்கிறதால என்ன தெரியும், ஒரு கோஃபி குடிப்பேன் காலையில, அதால என்ன தெரியும், வாஷ்ரூம் ஓகே.
மலம் குறைஞ்சிருக்கும், மலம் குறைஞ்சிரும்.
ஆனா
நீங்க தண்ணி வச்சு பார்த்தீங்கன்னா வெறும் கொஞ்சம் தான் மலம் வரும். அது சளி சளியா வரும், சளி சளியா வரும், இருந்தா வரும், இல்ல வராது.
தலை இட்டி தான் சொல்ல தேவை.
எத்தனை நாளா இருக்குது தலை? அப்ப உள்ள அந்த ஃபேட் இருக்குது, கொழுப்பு. அதுக்கு எலுமிச்சம்பழ சாறு குடிச்சிருங்க பேசாம. எலுமிச்சை குடிச்சு அந்த விஷம் இறங்கும்.
ஐயா
எலுமிச்சம்பழ சாறு போட்டு அடிச்சிருங்க. லெமன் டீ மாதிரி வச்சு அடிச்சிருங்க. பிறகு லெமன் டீ போட்டு நாக்கை சுத்தப்படுத்துங்க. அதுதான் விஷயமே. கொழுப்பு அதிகமா இருக்கு நல்லதா ரத்தத்துல பித்தம் அதிகமா
பித்தம் ஏதுன்னு இருக்கிறதாலயோ
ஆமா, வாந்தி வந்தா சரியா போயிடும். வாந்தி வர மாதிரி இருக்கான்னு பாருங்க. போட்டீங்கன்னா வாந்தி வரணும். வாந்தி வந்தா அந்த
வழியில வருது இல்லை, இங்க வருது, இங்கால வருது இல்லை.
அப்ப என்ன பண்ண கேட்டீங்கன்னா, நீங்க எலுமிச்சை சாறு, எலுமிச்சம் சாறு புழிஞ்சு கீழே இறக்கி விடுங்க. சிறுநீர் வழியாக வெளியேற்றுங்க. எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு சாறு போட்டுருங்க.
ஓகே.
புரியுதா? அப்ப போட்டுங்க. இல்லை அப்படின்னா பீட்ரூட் நல்லா வேக வச்சு அரை உப்பு போட்டு அந்த தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வாங்க, இறங்கும். பீட்ரூட் நல்லா அடிச்சு மிக்சியில் அடிச்சிடணும்.
ஓகே.
ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கணும், அவ்வளோதான். அந்த தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வாங்க. எலுமிச்சை பழம் புழிஞ்சு புழிஞ்சு சாப்பிடுங்க. பீட்ரூட் சாறு எலுமிச்சை பழத்தை கலந்து சாப்பிட்டே வாங்க. நிச்சயமா தலைவலியும் போயிடும், மலமும் நல்லா சிறுநீர் நல்லா ரோஸ் கலர்ல போகும். மலமே ரோஸ் நேரத்தில் போகும், சிறுநீர் ரோஸ்ல போகும்.
ம்.
அது இழுத்துட்டு வந்துடும். அந்த அந்த பித்தங்க ஏறிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. 8 நாளா போட்டு, எத்தனை நாளா தொடங்குறப்ப இருந்து இருக்குதா, இல்லை இடையில வந்தது? 6 நாள்ல வந்துச்சா, இல்லை தொடங்குற அன்னைக்கே தலைவலி இருந்ததா?
இந்த 3, 4 நாள் தான் நான் ஓவரா இருந்தது. போன சண்டே தொடங்கினான். இப்ப இந்த 3, 4 நாளா தான் இதா இருந்தது. ஆனா நல்ல இப்ப இரவு நல்ல வடிவா நித்திர கொண்டு எழும்ப மார்னிங் ஓகேயா இருக்கு.
ம்.
ஒரு மத்திய லஞ்ச் டைமுக்கு பிறகு தொடங்கும். 3 டேஸ் நோட் பண்ணு.
சரி. அது எழுதி வச்சுங்க, அதை எழுதி வச்சுங்க. இப்போ எப்படி இருக்கு? இப்போ தலைவலியோட உட்காந்துருக்கிறீங்களா?
இப்போ இப்போ நித்திர கொண்டு எழும்பினபடியா ஓகே. இந்த வேலை இருக்கு.
கவனி கவனி.
வேலையை போயிட்டு வருவேன். வந்த அப்புறம் பின்னேரம் ஈவினிங் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கு.
சரியா சரியா, அதெல்லாம் சரி. வேணா நீங்க என்ன பண்றீங்கன்னா, பீட்ரூட் இப்போ இன்னைக்கே தொடங்கிருங்க, லேட் பண்ணாதீங்க இன்னைக்கோ. அதனால என்ன, நாம அடுத்து சுத்தத்துக்கு போய் தான் தீரணும், வேற வழி இல்லை. இன்னைக்கே சாப்பிட்டுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது.
நீ எப்பயுமே பீட்ரூட் மட்டும் இருந்தால் போதும். பீட்ரூட், வெங்காயம், தக்காளி அது தேவையில்லை. உப்பு கம்மியாக போட்டுக்குங்க. ஒரு ஒரு வித்தச்சு ஒரு பெரிய பீட்ரூட் இருந்தால் போதும். ஒரு கால் கிலோ பீட்ரூட் இருந்தால் போதும். அப்படியே கழுவி போட்டு துண்டு துண்டாக வெட்டி மிக்சியில் நல்லா அரைச்சிருங்க.
யா.
அரைச்சிட்டிங்கன்னா தண்ணி எவ்வளோ வேணால் ஊற்றிக்கலாம். ஒரு அரை லிட்டர் முக்கால் லிட்டர் தண்ணி ஊற்றிக்கங்க. அவ்வளோதான். வேணா கொஞ்சம் வறுத்த அரிசி போட்டுங்க. வறுத்த அரிசி, வறுத்த அரிசியோ பச்சை அரிசியோ இல்லை அவ்வளோ கொஞ்சம் போட்டு அப்படி கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றுங்க. அது ஊற்றி நல்லா தண்ணி நல்லா வெங்காயம் வேறு ஒன்று போட்டு விட்ருங்க. வெங்காயம் ஒன்று போட்டுருங்க. வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பீட்ரூட் போட்டு நல்லா அரை சட்னி மாதிரி அரைச்சி ஊற்றிட்டு தண்ணி நல்லா ஊற்றி ஒரு பிடி அவ்வளோ போட்டு வச்சிருங்க. தண்ணி நல்லா ஜம்முன்னு இருக்கும். சாப்பிடும் பொழுது தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ சாப்பிட்டுங்க. சாப்பிடும்போது எலுமிச்சை பழத்தை புழிஞ்சுக்குங்க. அதில் அதை மட்டும் போட்டு வாங்க, எல்லாம் சரியாயிரும். வயிறும் சுத்தமாயிரும்.
ம்.
வேற எதுக்கு நீங்கள் போகவே தேவையில்லை. இனிமா கொடுக்கணும் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அதே ஒன்றுக்கு போயிடும், அதே வெளிக்கு போயிடும். உணவு பசியும் கண்ட்ரோல் ஆயிரும்.
ம், ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க, இடையில தண்ணி மட்டும் அருந்தி அந்த பசி பசி சுரக்காமல் கொண்டுட்டு வாங்க. சரி, தலைவலியே போயிடும். அது 2, 3 நாளைக்கு பண்ணும்.
ம்.
அது இது உள்ளே இருக்கிற விஷயத்தை வெளியே எழுப்பு. படாத பாடு சித்திரவதைப்படுத்தும். நாங்களே தப்பிச்சிட்டேன்.
ம்.
நான் 25 26 வயசுல பழங்கள் சாப்பிட்டங்காட்டி நான் தப்பிச்சிட்டேன். சமையல் கட்டுலேருந்து வெளியே வர்றதுக்காகவே நான் படித்தேன். நான் சமையல் கட்டுலேருந்து போயிடணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் சமையல் கட்டிலிருந்து விடுதலை இருந்து சமையல் கட்டிலிருந்து விடுதலை ஆகணும்னு சொன்னவர் வெளியே வரல, பெரியார்.
ம்ஹ்ம். ம், ம்.
அவர் சமையல் கட்டில தானே மாட்டிக்கிட்டாரு. அவரு தான் எழுதுறாரு, பெண்கள் சமையல் கட்டில கிடக்குறாங்க, அது அடிமையா இருக்கிறாங்க. சரி, இப்ப நீங்க சமையல் கட்டில அடிமையா சொல்றவங்க என்ன?
பட் ஆனா அவர் சொன்ன நோக்கமும் வேற, நீங்க சிந்திச்ச நோக்கம் வேற. அது உங்களை வேற இதுல இருந்து டைரக்டா வெளியே வர வச்சது.
ஆமா, அவரு வேற நோக்கத்தை சொல்லி நான் வேற வந்து போயிட்டு கடைசியில ஸ்பேஸ் போய் நிக்குது. ஸ்பேஸ்ல போய் வாழலாம்னு சொல்ற அளவுக்கு போய் நிக்குது. சம்பந்தமே கிடையாது. அவன் இன்னைக்கு போய் ரஷ்யாக்காரன் பேசுற என்ன பேர், I would like to support your space program for the quantum Tamil அப்படின்னு.
இங்க
எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல சும்மா கடமுடன்னு அடிச்சு விட்டேன். ஓ அப்படின்னா, this quantum தமிழே, இது ஸ்பேஸ் தமிழே அப்படின்னு. How to go without bothering food for long long space travel சொன்னேன்.
ம்.
அமெரிக்கார America has already tested the water tight system. Now you go and expand the water tight system for your space society. I would like to ready. I would like to ready to go any under trust for your space program. This is quantum science. This is evolution science சொன்னேன். This is evolutionary சயின்ஸ்னு சொன்னேன்.
ம்.
இது பரிணாமத்தினுடைய அடுத்த புரட்சி தான் அப்படின்ட்டு நான் நம்ம பேசிட்டு அவன் கரெக்டுன்ட்டான். கை கொடுத்தாச்சு. படம் வீடு வீடுல எடுத்தாச்சு. ஃபோட்டோ போட்டோம் பாருங்க. ஆள் மொட்டை அடிச்சு பல பழம் ஒரு திருப்பம் பாருங்க.
ம். பார்த்தேன் நான்.
ரஷ்யாக்காரங்க அவன் ஜெர்மன்ல படிச்சுட்டு இருக்கிறான். ஜெர்மனில் தமிழ் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறான்.
ம், ம்.
தலைப்பு புறப்பொருள் வெண்பா மாலை. என்னது? ஏ, ரஷ்யாக்காரன் புறப்பொருள் வெண்பா மாலை ஆராய்ச்சி பண்றான். இது ரஷ்யாக்காரன் புறப்பொருள் வேண்டாம், இமெயில் ஃபோன் நம்பர் கேட்டா ஃபோன் நம்பர் வேண்டாம், நீங்க இமெயில் இமெயில் என்னடான்னு பார்த்தா வெற்றி கொண்டான் @gmail.com பேர் வச்சிருக்காப்புல.
<laughs>
டாடாடாடாடா, வாழ்க்கையில ஒரு ரஷ்யாக்காரர் என்ன பண்ணியிருக்காரு, இமெயில் அட்ரஸ் என்ன போடுவீங்க, எதோ போட்டிருப்பீங்க.
ம்.
அவர் என்ன வெற்றி கொண்டா ஜெயங்கொண்டான், ஜெயங்கொண்டார் @gmail.com. என்ன ஏன் ஜெயங்கொண்டான்னு பேர் வச்சிருக்க, அதுதான் இமெயில் அட்ரஸ்ங்கிறான்.
தமிழனை கூட அந்த ஐடியா இருக்கா?
ஆமா. அப்புறம் நான் சொன்னேன், தமிழ்ல கூட இந்த ஐடியா இல்ல, ஜெயங்கொண்டார் @gmail.com என்னடா பார்த்தா அது ரஷ்யாவுக்கு.
<laughs>
அப்புறம் அப்பவே இமெயில் போட்டேன், போயிடுச்சு. அப்புறம் இமெயில் அப்பவே அனுப்பிச்சு விட்டேன் நான் கட கட கடன்னு.
ம்.
ரைட்டு. அப்படி மொத்தத்தில் புத்தகம் கொடுத்தாச்சு, போட்டோ கொடுத்தாச்சு. என் பொண்ணுடைய போட்டோ ஒட்டி இதே மாதிரி போட்டோ ஒட்டி ஒட்டி என் பொண்ணு தான் இது, என் பொண்ணு உனக்கு கொடுக்கான்னு சொல்லிட்டு அதையும் போட்டோ எடுத்து பார்த்துக்க நீ அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. பொண்ணு போட்டோ கிட்ட எல்லாம் எல்லாம் அறிவு சரி. இப்ப இயல் யாருன்னு இப்ப எந்தெந்த நாட்டுக்காரன் கொடுத்தோ அந்த நாட்டுக்குள்ள போனோம்னு வச்சுக்க, எல்லாம் இயல் யாருன்னு தெரிஞ்சு போயிடும்.
ம், ம், ம்.
நீ கவலையே இல்லை. நீ எங்க எந்த நாட்டு ஹங்கேரியில் ஹங்கேரிக்கு பிரான்ஸுக்கு இந்த புத்தகம் போயிடுது, பிரான்ஸ் நாட்டுக்கு இந்த ஒரு புத்தகம் போயிருக்கு. இந்த லைப்ரரியில கேட்டேன், இல்லை நாங்கள் அனுப்பிச்சிட்டோங்க அப்படின்னாங்க.
ம், ம்.
அப்புறம் அந்த லைப்ரரின்னு சொல்லி சொன்னேன், 2 புத்தகம் வாங்கணும், எப்படி தெரிஞ்சுது? நான் தான் வாங்க. ஒரு புத்தகம் வந்து பிரான்ஸுக்கு போயிருக்குது. இன்னைக்கு காலையில் ஒரு பிரெஞ்சுக்காரர் ஒருத்தர் சந்திச்சேன். தாய்மொழி, அதாவது 50 வருஷத்துக்கு முன்னாடியே ஜெர்மனி இந்த பிரான்ஸ் போனவர், தமிழே தெரியாது. ஆனால் இங்கே தான் பிறந்து வளர்ந்தவர் பாண்டிச்சேரியில்.
ம்.
ஆனால் அந்த பிரெஞ்சு தான் தெரியும். அங்கே பிரெஞ்சில் போய் இதில் சேர்ந்துட்டேன், ஆர்மியில் போய் ராணுவத்தில் சேர்ந்துட்டாப்புல. டைம் வந்து 72 ஏஜ் அப்படின்னாரு.
ம்.
நான் 66 சொன்னேன். ஓ பரவாயில்லையே அப்படின்னா, எங்க இங்க வந்தீங்க?
ம்.
எனக்கு தமிழ் தெரியும், ஆனாலும் எனக்கு எழுத தெரியாது, படிக்க தெரியாது, நான் சிறு வயசுல போயிட்டேன், இங்கே தான் பிறந்தேன், நான் கல்யாணம் பண்ணது இங்கே தான், அங்கே ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் ரெஜிஸ்டர் பண்ணோம்.
ம்.
நான் இந்த பொண்ணு என்னோட மனைவி, நாங்கள் ரைட் ஓகே அப்படின்னா. இப்போ எனக்கு என்ன வயசு இருக்கும்னா, உங்களுக்கு என்ன வயசு இருக்கு? ஒரு 70 இருக்கும். நான் 72 வயசு அப்படின்னு. ரைட்டு. எப்படி தமிழ் எழுத தெரியுமா? இது காமிச்சேன். இந்த மாதிரி ஹெல்த்தை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். ஆரோக்கிய யோக முறைன்னு சொன்னேன். யோக முறை பிரெஞ்சு நாட்டில் இருக்குது, தப்பு தப்பா சொல்றாங்க. அந்த தப்பை சரி பண்றதுக்கு தான் நீங்க இந்த புத்தகம் எழுதியிருக்கு அப்படின்னு.
No. Tomorrow.
ம்.
இதை படிக்க தெரியுமா? ஐயா எனக்கு படிக்க தெரியாது. அப்புறம் ஒன்றும் கவலைப்படாத, நீ வந்து அங்க இருக்க தமிழ் பரிஞ்சுக்கிட்ட பேச்சு அனுப்பி, இல்லாட்டா பிரெஞ்சில் டிரான்ஸ்லேட் பண்ணி உனக்கு அனுப்புறேன், இந்த புத்தகம் நீ வச்சுக்கோன்னு சொல்லி கையில கொடுத்தேன்.
Not working. Not working.
என்ன ஃப்ரீயா கொடுக்க? ஃப்ரீ தான் அப்படின்ட்டு நான்.
ம், ம்.
ரொம்ப நல்லது அப்படின்னு கூட போட்டோ எடுத்தாச்சு. அவர் பேரு மைக்கேல் பேரு. எங்க இருக்கிற? பாரிஸுக்கு பக்கத்தில் இருக்கிற அங்க அவர் என்ன நெப்போலியன் போனா பார்ட்டு அவர் அந்த கோட்டைக்கு பக்கத்துல இருக்கிறேன்.
Later.
நீ வா, நான் ரொம்ப ஏழைன்னாப்புல.
His family is not picking up the call.
நீங்க ஏழையா இரு. ம்
If you want to keep call them, but they all of them, yeah, call reject. They decline the call.
சரிம்மா. ஆ ஆ அது இவரு நம்ம திருலோகச்சந்தர் ஏதோ பேசுறீங்களா? ஆ
இல்லைங்க, இங்க சாரிங்க.
ஆ ஆ, பரவாயில்ல, நான் முடிச்சுக்கலாம், நேரமாச்சு. சரிம்மா, நம்ம மறுபடியும் நாளைக்கு பேசுவோமா? ஆ சரி, நன்றி.
ஓ நன்றி.
ஆ.